சென்னையை அடுத்த நங்கநல்லூர் ஸ்டேட் பேங்க் காலனியை சேர்ந்தவர் சந்திரசேகர். இவர் சாலையில் நடந்து சென்றபோது எருமை மாடுகள் சண்டை போட்டுக் கொண்டு முட்டி தள்ளியதில் அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இது தொடர்பாக பழவந்தாங்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் மாடு முட்டி முதியவர் பலியான இடத்தை சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் ஆய்வு செய்தார். பின்னர் நங்கநல்லூர் பழவந்தாங்கல் பகுதியில் சாலைகளில் சுற்றித் திரிந்த மாடுகளை வாகனங்கள் மூலம் பிடித்து செல்லும் பணியை பார்வையிட்டார். தமிழர்களின் பாரம்பரிய திருநாளான பொங்கல் பண்டிகையை கொண்டாட தமிழக மக்கள் தயாராகி வருகின்றனர். அதன்படி நாகப்பட்டினத்தில் உள்ள இ ஜி எஸ் பிள்ளை கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. பொறியியல் துறை சார்பில் நடைபெற்ற இவ்விழாவில் ஏராளமான கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர். அப்போது கரும்புகள் கொண்டு அலங்கரித்து தோரணங்கள் கட்டி புதுப்பானையில் பொங்கல் வைத்தனர். பின்னர் நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் கட்டக்கால் ஆட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், பறையாட்டம், கரகாட்டம் உள்ளிட்ட பல்வேறு நடனங்களை ஆடி மாணவர்கள் உற்சாகமாக கொண்டாடினர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த செங்கிலிக்குப்பம் ஊராட்சியில் சுமார் அறுநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் செங்கிலிக்குப்பம் ஊராட்சிக்கு உட்பட்ட மாராப்பட்டு பகுதியில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக முறையான சாலை வசதி இல்லாமல் மழை காலங்களில் சேரும் சகதியுமாகவும் மற்றும் கழிவுநீர் கால்வாய் தூர்வாரப்படாமல் இருப்பதால் குடிநீரோடு கழிவுநீர் கலந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயலட்சுமி ஆனந்தராஜிடம் பல முறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் ஊராட்சி மன்ற தலைவரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
மாராப்பட்டிலேருந்து ராகினி பேசுகிறேன். எங்கள் தெரு காலை வசதி வந்து சரியில்லை. எங்கள்கிட்ட வந்து நடக்க முடியல. இந்த கா கால்வாய் வந்து சரியில்லை. எங்கள்கிட்ட ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நடக்க முடியல. எங்களுக்கு டிச்சி வந்து ரொம்ப எங்கள் வீட்டில் வந்து பைப் தண்ணி போகிறதுக்கு வசதி இல்லை. அது இதில் தான் நடந்து வரோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்களுக்கும். நானும் பிளைண்டு தான், என் தம்பியும் பிளைண்டு தான். நாங்கள் ரெண்டு பேருமே வெளியில் போனால் திருப்பி வீட்டுக்கு வர்றதுக்கு, தெருவுக்கு வர்றதுக்கே முடிய மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப வருஷமாக அது நான் ரெண்டு வருஷமாக ரொம்ப கஷ்டப்படுறோம். நடக்க முடியாமல் அந்த தெருவில் ரொம்ப விழுந்துடுறோம். ரெண்டு பேருமே விழுந்து விழுந்து தான் நாங்கள் வரோம். எங்கள் இது நான் நடக்க முடியாமல் ரொம்ப அவஸ்தைப்படுறோம். அந்த டிச்சி காவாய் இல்லை, இந்த தெருவில் தண்ணி வசதி இல்லை.
அஹ் குடிநீர் வசதி இல்லை இந்த தெருவுக்கு. எதனா ஒரு இது ப பண்ணி விட்டீங்கன்னா ரொம்ப ச- இதுவாக இருக்கும்.
கடலூர் மாவட்ட காவல்துறை சார்பில் பாலியல் குற்றங்களிலிருந்து பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் குறித்த விழிப்புணர்வு பேரணி சிதம்பரம் காந்தி சிலை அருகில் துவங்கப்பட்டது. இதில் கடலூர் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் ரவிச்சந்திரன், சிதம்பரம் உதவி காவல் கண்காணிப்பாளர் ரகுபதி ஆகியோர் கலந்து கொண்டு பேரணியை கொடி அசைத்து துவக்கி வைத்தனர். இதில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவிகள் பதாதைகள் ஏந்தி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த மழையால் அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்து உள்ளது. இதனால் அணைகளிலிருந்து வெளியேற்றப்படும் தண்ணீர் தாமிரபரணி ஆற்றில் பாய்ந்தோடுகிறது. இதன் காரணமாக நெல்லை குறுக்குத்துறை தாமிரபரணி ஆற்றின் ஒரு பகுதியில் உள்ள முருகன் கோவிலை சூழ்ந்தபடி தண்ணீர் செல்கிறது. இதேபோல் படித்துறைகள், பல்வேறு சிறிய கோவில்கள், மண்டபங்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ள இந்த நிலையில் தொடர் மழையால் தாமிரபரணி ஆற்றுக்கு வரும் நீரின் வரத்து அதிகரித்துள்ளதை அடுத்து தூத்துக்குடி மாவட்ட மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே திருமூர்த்தி மலையில் உற்பத்தியாகும் மத்தாளம் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் பொன்னாலம்மன் சோலை எனும் இடத்தில் மத்தாளம் ஆறும் பாலாறும் கலக்கும் பகுதியில் ஆற்றின் குறுக்கே பயன்பாட்டிலிருந்து வந்த கல் தரை பாலம் அடித்து செல்லப்பட்டுள்ளது. இதன் காரணமாக திருமூர்த்தி மலைப்பகுதியில் வசிக்கும் மலைவாழ் மக்களும் பொன்னாலம்மன் சோலை விவசாயிகளும் பயன்படுத்தி வந்த பொன்னாலம்மன் சோலை ரெட்டியாபாளையம் சாலை துண்டிக்கப்பட்டுள்ளதால் பல மைல் தூரம் நடந்து செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட காவல்துறை அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் இருபத்தி ஒன்பது மனுதாரர்கள் தங்கள் குறைகளை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் அவர்களிடம் நேரடியாக தெரிவித்து புகார் மனு அளித்தனர். பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உடனடியாக விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள புதிய ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் திட்டத்தை கைவிடக் கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் மின்வாரிய அலுவலகத்தில் மனு அளிக்கும் போராட்டம் நடைபெற்றது. இதில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பல்வேறு பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் புதிய ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கையொப்பமிட்டு வழங்கிய மனுக்களை மின்வாரிய செயல் பொறியாளர் ராணியிடம் வழங்கினர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் சமூக நலத்துறை சார்பில் ஆயிரத்தி எண்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு தாலிக்கு தங்கம் மற்றும் திருமண உதவித்தொகை வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வே கணேசன் கலந்து கொண்டு ஒன்பது கோடியே ஐம்பது லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டு ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
திருவண்ணாமலை மாவட்டம் மேல்பள்ளிப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்தவர் அறிவழகன். இவர் அப்பகுதியில் உள்ள கூட்டுறவு சொசைட்டியில் கறவை மாடு கடன் கேட்டு விண்ணப்பித்துள்ளார். கடன் தருவதாக கூறிய செக்ரட்டரி பஞ்சாட்சரம் என்பவர் அறிவழகனின் ஆவணங்களை பெற்றுக்கொண்டு அந்த ஆவணத்தை முறைகேடாக பயன்படுத்தி நகை கடனில் இணைத்து பணம் பெற்றுள்ளார். இந்நிலையில் வங்கியிலிருந்து அறிவழகன் வங்கிக் கணக்கில் சுமார் ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இதனை கறவை மாடு கடன் என நினைத்து அறிவழகன் வங்கிக் கணக்கில் இருந்து எடுத்துள்ளார். இதனை அறிந்த செக்ரட்டரி பஞ்சாட்சரம் இடைத்தரகர் ஏழுமலை மூலம் அறிவழகனை அழைத்து இந்த பணம் உனது பணம் அல்ல என கூறி மிரட்டல் தொனியில் கேட்டுள்ளார். மேலும் இரவு இருபதற்கும் மேற்பட்ட அடியாட்கள் மூலம் அறிவழகன் மற்றும் அவரது சகோதரர் ஆகியோரை தாக்கியுள்ளனர். மேலும் இந்த இரண்டு குடும்பத்தினரிடம் யாரும் தொடர்பு கொள்ளக்கூடாது என்றும் ஊர் பஞ்சாயத்தின் மூலம் தண்டோரா போட்டு அறிவித்துள்ளனர். இந்நிலையில் முறைகேடாக ஆவணங்களை பயன்படுத்தி மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கும் செக்ரட்டரி பஞ்சாட்சரம் மீது உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவையில் வரும் பதினான்கு, பதினைந்து, பதினாறு ஆகிய தேதிகளில் மாநில அளவிலான கபாடி போட்டி நடைபெறவுள்ளது. இப்போட்டியில் பங்கேற்கும் விதமாக கள்ளக்குறிச்சி மாவட்ட அளவில் வீரர்களை தேர்வு செய்யும் போட்டி கள்ளக்குறிச்சி அருகே இந்திலியில் உள்ள தனியார் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது. இப்போட்டியில் இருபத்தி இரண்டு வயதிற்கும் மேற்பட்ட எழுபது கிலோ எடை கொண்ட இருநூற்று நாற்பது கபாடி வீரர்கள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் முதல் நான்கு இடங்களை பிடித்த அணிகளில் இருந்து பனிரண்டு வீரர்கள் மாநில அளவிலான போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டனர். முதல் நான்கு இடங்களை பிடித்த அணிகளுக்கு கேடயமும் நினைவு பரிசும் வழங்கப்பட்டது. சவுத் ஏசியன் கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டி டெல்லியில் நடைபெற்று முடிந்தது. இதில் இந்தியா, நேபாளம், ஜப்பான், சிங்கப்பூர் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் இந்தியாவிலிருந்து பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் பல்வேறு பதக்கங்களுடன் சென்னை திரும்பிய மாணவிகளுக்கு அவரது பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் மாலை அணிவித்து பூ கொடுத்து உற்சாகமாக வரவேற்றனர். நெல்லை மாநகர காவல் ஆணையாளராக பதவி வகித்து வந்த மகேஸ்வரி I P S ஆக பணியிட மாற்றம் செய்யப்பட்ட நிலையில் புதிய மாநகர காவல் ஆணையாளராக மூர்த்தி நியமிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து மூர்த்தி நெல்லை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் பொறுப்பேற்றுக் கொண்டார். முன்னதாக நெல்லை மாநகர காவல்துறை சார்பில் காவல்துறை அறிவிப்பு மரியாதை வழங்கப்பட்டது. சிவகங்கை அருகே உள்ள காஞ்சிரங்கால் பகுதியில் உள்ள நியாய விலைக் கடையில் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கும் நிகழ்ச்சியை தொடக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் காஞ்சிரங்கால் ஊராட்சி மன்ற தலைவர் மணிமுத்து, சிவகங்கை நகர்மன்ற தலைவர் சி எம் ஆனந்த், கூட்டுறவு இணைப்பதிவாளர் ஜீனு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகை முன்பு பிரபல பெட்ரோல் வெடிகுண்டுகள் வீசிய சம்பவத்தில் தொடர்புடைய ரவுடி கருக்கா வினோத்தை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவத்தில் கருக்கா வினோத்திற்கு பல்வேறு பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்பு இருக்கலாம் என கருதி இந்த வழக்கு என் ஐ ஏ போலீசாருக்கு மாற்றப்பட்ட நிலையில் கருக்கா வினோத்தை ஐந்து நாட்கள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க பூந்தமல்லியில் உள்ள தேசிய புலனாய்வு சிறப்பு நீதிமன்றத்தில் கடந்த மாதம் என் ஐ ஏ அதிகாரிகள் மனு அளித்திருந்தனர். இந்த மனு இன்று விசாரணைக்கு வந்த நிலையில் புழல் சிறையில் இருந்து காணொலி காட்சி மூலம் கருக்கா வினோத்தை ஆஜர்படுத்தினர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட சோமசிபாடி மற்றும் திருவண்ணாமலை நகராட்சியில் நியாய விலைக் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு பிச்சாண்டி கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புகளை வழங்கினார். அப்போது பேசிய அவர், இந்தியாவிலேயே தமிழகத்தில் மட்டும்தான் அறிவித்த அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றி வருவதாக தெரிவித்தார். கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பில் எம் ஆர் கிருஷ்ணமூர்த்தி கூட்டுறவு சர்க்கரை ஆலை உள்ளது. இந்த ஆலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கரும்பு அரவை துவக்க விழா சர்க்கரை ஆலை வளாகத்தில் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் கலந்து கொ விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன், கடலூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் அருண் தம்புராஜ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழக வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் பங்கேற்று கரும்பு அரவை பணிகளை துவக்கி வைத்தார். மேலும் எலக்ட்ரானிக் எடை மிஷின் சேவையையும் அமைச்சர் பன்னீர்செல்வம் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சர்க்கரைத்துறை ஆணையர் விஜயராஜ்குமார், கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம், சேத்தியாத்தோப்பு கூட்டுறவு சர்க்கரை ஆலை செயலாட்சியர் சதீஷ் மற்றும் விவசாயிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வைகை அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் உள்ள வைகை அணை நிரம்பியுள்ளது. இதையடுத்து நேற்று முன்தினம் ஐயாயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டது. அணையின் நீர்வரத்து நேற்று காலை குறைந்ததால் திறக்கப்படும் தண்ணீரின் அளவு இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டு கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே அணையில் திறக்கப்பட்ட தண்ணீரால் மதுரை சிம்மக்கல் தரைப்பாலம் மூழ்கியுள்ளது. இதனால் பொதுமக்கள் தரைப்பாலத்தை பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.